வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு JCB 3DX Poclain வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்க ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2009 மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சிஓ கரண்ட்ல இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இது போன்ற ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி தேவைப்பட்டாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கீ கிரவுண்டு எல்லாமே நல்ல தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் நல்லா லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேக் பூமெல்லாம் பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. வெல்டு கிரக் இல்லாமல் பேக் பக்கெட்டும் வெல்டு கிரக் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு பஸ்ஸு, பேக் பூம்னுடைய பின்னு பஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. ஃப்ரண்ட் பூமும் வெல்டு கிரக் கிடையாதுங்க. ஃப்ரண்ட் பக்கெட்டும் வெல்டு கிரக் கிடையாதுங்க. ஃப்ரண்ட் பூம்னுடைய பின்னு பஸ்ஸு, ஃப்ரண்ட் பக்கெட்னுடைய பின்னு பஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. Front bucket teeth top plate good கண்டிஷனுங்க. Back bucket teeth top plate good கண்டிஷனுங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்தினா பின்னு புஸ்ஸினுடைய தேய்மானம் குறைவாகி பின்னு புஸ்ஸு நல்லா லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து பாருங்கள். சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிடுங்க. இல்லைன்னா ஃபில்டர் கிளியர் பண்ணி போட்டிங்கன்னா அந்த பிரச்சனை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. இது போன்ற வண்டி ஏதாவது இருந்தால் நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளுங்க. விற்கிறக்கும் வாங்குறதுக்கும் முழு உதவி பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழு தகவலையும் நேரில் பார்ப்பதற்கு முடிய தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜில் எல்லாம் வெள்ளு கிழக்கிழமை நல்ல நிலையில் இருக்குதுங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட ஜேசிபி வண்டிங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி அருகில் தான் ஒரு ஜேசிபி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 9,70,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டா தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டியை நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே குட் ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.